அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜாமக்கோள் பிரசன்னம், கேள்விக்கு உடனே பதில், பகுதி 4, பகுதி 1, பகுதி 2, பகுதி 3. பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துள்ளேன், மறக்காமல் பிளே பண்ணி பார்க்கவும். Okay, good. இந்த வீடியோவில் காட்டப்படும் அனைத்து ராசி கட்டமும் நான் கேள்வி கேட்ட பிறகு நான் பதில் சொல்வதற்கு முன்னாடி நீங்களே பதில் சொல்லி முடித்து விடுவீர்கள். ஜாமக்கோள் பிரசன்னம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜோதிடம் கூட ரொம்ப பிடிக்குங்க. ஓகேங்களா? ஜோதிடருக்கு பிறப்பு ஜாதகம் வச்சு பலன் சொல்ற மாதிரி ஜாமக்கோள் பிரசனத்துல வந்தவங்க கேள்வி கேட்ட கேள்விக்கு கண்டிப்பா ஈஸியா பதில் சொல்லிடலாம். எஸ் ஆர் நோ கொஸ்டினுக்கு கம்பல்சரியா ஜாமக்கோளுக்கு யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஜாமக்கோள் பிரசன்னம் கண்டிப்பா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. வாங்க வீடியோக்குள் செல்வோம். ஜாமக்கோள் பிரசன்னம், கேள்விக்கு உடனே பதில், உடனே பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நான் கர்ப்பமாக உள்ளேன், எனக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா கொஸ்டின் கேட்டாங்க. எப்படி கண்டுபிடிக்கணும்? ரொம்ப ஈஸி. கேள்வி நேரம் 6:44. இதில் மணியை நீக்கிவிட்டு நிமிடத்தை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆருடம் ஆண் ராசியில் வந்ததால் ஆண் குழந்தை பிறக்கும். பெண் ராசியில் வந்தால் பெண் குழந்தை பிறக்கும். இதில் ஆருடம் தனுசு ராசியில் இருப்பதால் ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. புதிய வாடகை வீட்டிற்கு குடி போகலாமா என்று இருக்கிறேன். நேரம் எப்படி இருக்கிறது பாருங்க. கிளைண்ட்டு கொஸ்டின் கேட்டாங்க. உதயத்தில் இருக்கும் கவிப்பு உதயத்தை தாண்டி இருப்பதால், மேலும் 4 கூடியவர் கவிப்பு தாண்டி இருப்பதால் தாராளமாக புதிய வாடகை வீட்டிற்கு குடி போகலாம். 4 கூடியவர் உதயத்தை தாண்டி இருப்பதால் வீட்டு அட்வான்ஸ் தொகை கொடுத்த பிறகுதான் இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க என்று சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, உதயத்தை கடந்த கோள் முடிஞ்சு போன விஷயத்த சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் ஃபஸ்ட்டு பேசிக் வீடியோலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. எனக்கு கவர்மெண்ட் லோன் கிடைக்குமா வீடு கட்டுவதற்காக? உதயத்தை நோக்கி சூரியன் வருவதால் கவர்மெண்ட் சம்பந்தமான கேள்வி. 3 4 அதிபதி நீசமாக இருப்பதால், மேலும் சூரியன் வீட்டில் கவிப்பு இருப்பதால், டாக்குமெண்ட் கிரகம் புதன் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் கவர்மெண்ட் லோன் கிடைக்காது. நீங்கள் எடுக்கும் முயற்சி தோல்வி தரும். சரியான டாக்குமெண்ட் இல்லை என்று சொல்லி லோன் தர மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நான் நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவேனா? எக்ஸாமுக்கு உண்டான காரக கிரகம் புதன். புதன் கவிப்பில் இருப்பதால், 10 கூடியவன் கவிப்பில் இருப்பதால், உதயாதிபதி கவிப்பில் இருப்பதால் நிச்சயம் எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியாது. இதில் உபயராசி உதயமாக இருப்பதால் அடுத்த முறை பரீட்சை எழுதினாலும் கூட கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. உயர்கல்வி படிக்கவா அல்லது வேலைக்கு செல்லவா?
கல்விக்காரன் புதன் வீட்டில் கவிப்பு, கல்விக்காரன் நீசம். கவிப்பு நின்ற வீட்டின் அதிபதி உதயத்தில் இருப்பதால் உயர்கல்வி அல்லது மேற்கல்வி கண்டிப்பாக செல்ல முடியாது. கல்வி வாய்ப்பு இல்லை. அதனால் வேலைக்கு செல்வது சிறப்பு என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. வந்தவர் கேட்ட கேள்வி, எனக்கு வரதட்சணை அதிகமாக கிடைக்குமா? 8ஆம் இடம் வரதட்சணை குறிக்கும். 8 கூடியவர் உதயத்தில் உச்சமாக இருப்பதால் நிச்சயம் வரதட்சணை அதிகமாக கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. மேலும் அவர் 3 கூடியவராக இருப்பதால் மாமனார் மூலமாக வரதட்சணை கிடைக்கும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. என்னுடைய காதல் திருமணத்தில் முடியுமா? அசுப உதயம், அசுப ஆருடம். மேலும் சர ராசியில் சனி செவ்வாய், இது துர்ஜாமம் நேரம். அடுத்து உதயம் ஆருடம் சஷ்டாஷ்டகம், இது வேதை பிரசன்னம். 5இல் பாம்பு, காதல் பிரச்சனை வரும். 7 குடைவனை கவிப்பதால், மேலும் காதல் கிரகம் புதனை கவிப்பதால் காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இல்லை. உங்க காதல் தோல்வியில் முடியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. எனக்கு காதல் திருமணம் நடக்குமா? 5 கூடியவர் உதயத்தில் உச்சமாக இருப்பதால் காதல் சம்பந்தமான கேள்வி என்பது சரி. 5ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்தில் கவிப்பு இருப்பதால் காதல் துண்டிக்கப்படும். கவிப்பு காதல் கிரகம் புதனை கவிப்பதால் காதல் திருமணம் நடக்காது. காதல் திருமணத்திற்கு தடை செய்பவர் உங்களுடைய தந்தை தான் காரணம். உங்க டேடி உங்க லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். மேலும் உதயத்தில் ராகு கேது இருந்தாலே வந்த காரியம் நடக்காது என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. என் மகனால் எனக்கு கடன் தொல்லை வந்துவிட்டது, அதனால் என்னுடைய வீடு விற்கலாம் என்று இருக்கிறேன். பிரச்சனை தீருமா?
வந்தவர் கேட்ட கேள்வி, எப்பவுமே ஒருத்தர் கொஸ்டின் கேட்டார்னா அந்த கொஸ்டினை தெளிவாக நம்ம உள்வாங்கிக்கணும். அப்போதான் பிரசனத்தை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன் அந்த கொஸ்டின். என்ன கேட்டார்? என் மகனால் எனக்கு கடன் தொல்லை வந்துவிட்டது, அதனால் என்னுடைய வீடு விற்கலாம் என்று இருக்கிறேன், பிரச்சனை தீருமா? 5, 8 அதிபதி புதன் நீசம், 4 கூடியவர் விரயஸ்தானத்தில் இருப்பதால் வந்தவர் கேட்ட கேள்வி சரி. உதயத்தில் கவிப்பு இருப்பதால் வீடு விற்கலாம். உதயாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தாலும் இதில் கவிப்பின் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதால் பெரிய லாபம் கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. எனக்கு வர வேண்டிய பணம் அல்லது எனக்கு தர வேண்டிய பணம் எனக்கு திரும்ப கிடைக்குமா? கிளைண்ட் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஒண்ணுதாங்க. எனக்கு வர வேண்டிய பணம் அல்லது எனக்கு தர வேண்டிய பணம் எனக்கு திரும்ப கிடைக்குமா என்று கேட்கிறார். பார்ப்போம். உதயம் ஆறிடம் ஒன்றாக இருப்பதால் வந்தவர் தனக்காக கேள்வி கேட்பார் என்பது சரி. சர ராசியில் சனி செவ்வாய் துர்ஜாமம் நேரமாக இருப்பதால், மேலும் 8இல் கவிப்பு இருப்பதால் வந்த காரியம் நடக்காது, பணம் வராது சார் என்று சொல்லணும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.